மீண்டும் நாடாளுமன்றக்குள் ரணில், வெளியாகும் தகவல்கள். கிளிநொச்சி பூநகரி மத்திய கல்லூரியின் ஓய்வு பெற்ற அதிபர் காடையர்களின் தாக்குதலால் மரணம். கையெட்டி விவகாரம் வாக்குமூலம் அளித்த கஜேந்திரன் மற்றும் வேலன் சுவாமிகள். இலங்கை இந்திய மின் உற்பத்தி திட்டத்துக்கு அமைச்சரவை அனுமதி. நீதிமன்றத்துக்குள் களமிறக்கப்படும் ஆயுதமேந்திய தரப்பினர், வலுக்கும் புதுக்கடை நீதிமன்ற விவகாரம். அளிக்கப்பட்ட முக்கிய சாட்சியங்கள், ராஜபக்சர்கள் மீது குற்றச்சாட்டு. எம்பி ஒருவர் கொலை செய்யப்பட்டால் சபாநாயகரே பொறுப்பு, அரசுக்கு உச்சக்கட்ட அழுத்தம். சிவராத்திரிக்கு மறுநாள் வடக்கு பாடசாலைகளுக்கு விடுமுறை. இரண்டு அடி ஆழத்தில் எலும்புக்கூடுகள், செம்மணியில் மற்றொரு மனித புதைக்குழி, வலுக்கும் சந்தேகங்கள். பாதாள உலகம் குறித்து ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக கவன ஈர்ப்பு. சுவிஸ் குமாரை தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டில் வடமாகாண முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கிய வவுனியா மேல் நீதிமன்றம். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்ட பகுதியில் யாழ்ப்பாண நீதவானும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரியும் இன்று பார்வையிட்டனர். அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான பகுதியில் மின்தகன மேடை அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது இந்த மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் ஆகியோர் அங்கு சென்று பார்வையிட்டனர். இந்த விவகாரத்தில் அடுத்த கட்டமாக அந்த பகுதியில் அகழ்வு பணிக்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் என அறிய முடிகின்றது. இந்த பின்னணியில் மீட்கப்படும் மனித எச்சங்கள் மற்றொரு மனித புதைக்குழியின் தோற்றுவாயா என்ற அச்சம் எழுந்துள்ளது. இதற்கு காரணங்கள் சில உள்ளன. முதலாவது, செம்மணி ஏற்கனவே மனித புதைக்குழிக்காக அறியப்பட்ட பகுதி. கிருஷாந்தி உள்ளிட்ட பலர் அங்கு கொன்று புதைக்கப்பட்டிருந்தனர். செம்மணியில் அமைந்திருந்த இராணுவ முகாமுக்கு நெருக்கமான பகுதியிலேயே தற்போதும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இரண்டாவது, தற்போது மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் நிலமட்டத்திலிருந்து இரண்டடி ஆழத்திலேயே மீட்கப்பட்டுள்ளன. மயானத்தில் அடக்கம் செய்யப்படும் சடலங்கள் இரண்டடி ஆழத்தில் அடக்கம் செய்யப்படுவதில்லை. எலும்புக்கூடுகள் நிலமட்டத்தில் இருந்து இரண்டடி ஆழத்தில் மீட்கப்பட்டுள்ளது. இந்த எலும்புக்கூடுகள் சமய சடங்குகளின் பின்னர் முறைப்படி அடக்கம் செய்யப்பட்ட உடல்கள் அல்ல என்ற வலுவான அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன.
அந்த சடலங்கள் அசாதாரண சூழலுடன் தொடர்பு பட்டவை என்பது ஊகிக்க முடிகின்றது. அது என்ன அசாதாரண சூழல்? மனித புதைக்குழியா அல்லது போரில் உயிரிழந்த ஒரு தரப்பினதா என்ற பல கேள்விகள் உள்ளன. முறையான விசாரணைகளின் பின்னரே இது பற்றிய இறுதி முடிவுக்கு வர முடியும். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சியில் போராட்டத்தை ஆரம்பித்து இன்று எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்து ஒன்பதாவது ஆண்டு தொடர்கின்ற நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து கிளிநொச்சி மீனாட்சி அம்மன் ஆலயம் முன்றல் நோக்கி தீச்சட்டி ஏந்தியவாறு பேரணியாக போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதில் வடக்கு கிழக்கை சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்தும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர். புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் பதவி விலகி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதற்கான வாய்ப்பை வழங்குவார் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ரணில் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவரை தொடர்பு கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவே அரசியல் வட்டார தகவல்கள் கூறுகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் பல்வேறு கட்சிகள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவை நாடாளுமன்றத்துக்கு வருமாறு முன்மொழிந்துள்ளன. இதேவேளை அண்மையில் ரணில் விக்ரமசிங்க காலி பகுதிக்கு விஜயம் செய்த போது மக்கள் அவரை நாடாளுமன்றத்துக்கு வந்து பொது சேவையில் சேருமாறு கேட்டுக்கொண்டதை அடுத்து அவர்களை ரணில் பொறுமையாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பூநகரி மத்திய கல்லூரியின் தற்போதைய அதிபரும் ஓய்வு பெற்ற முன்னாள் அதிபர் ஒருவரும் கடந்த சனிக்கிழமை, அதாவது பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பூநகரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி இரவு வேளை பயணித்துக் கொண்டிருந்த போது தனங்கிளப்புக்கு அண்மித்த பகுதியில் நிறை போதையில் வந்த காடையர் குழு ஒன்றினால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்ட நிலையில் ஓய்வு பெற்ற அதிபர் விசுவாசம் அவர்கள் இன்று உயிரிழந்துள்ள செய்தி கல்வி புலத்துக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களின் வாகனங்கள் சில ஏற்கனவே காடையர்களால் இந்த பகுதிகளில் கொள்ளையடிக்கப்பட்டு வந்துள்ளதாகவும் தற்போது அறிய முடிகின்றது. அவ்வாறாயின் இத்தகைய குற்ற செயல்கள் நடைபெற்று வரும் நிலையில் போலீசார் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் அக்கறையேற்று செயற்பட்டு வந்துள்ளமை நன்கு புலனாகின்றது. இந்நிலைமை இன்று ஒரு கல்வியலாளரின் உயிர் பறிக்கப்படும் அளவுக்கு சென்றிருக்கின்றது. இது இலங்கையில் குறிப்பாக தமிழ் பகுதிகளில் சாதாரண மக்கள் கூட பாதுகாப்பாக பயணிக்க முடியாது என்ற நிலையையே வெளிப்படுத்தியிருக்கின்றது.
தமது கடமைகளின் நிமித்தம் கூட சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் சென்று வர முடியாத அளவுக்கு காடையர் கும்பலின் ஆதிக்கம் தலை தூக்கி இருக்கும் நிலையில் இத்தகைய சம்பவங்களை அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இலங்கை ஆசிரியர் சங்கம் இதை வன்மையாக கண்டிக்கின்றது. வடமாகாணத்தில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகின்றதா அல்லது காட்டாட்சி நடைபெறுகின்றதா என்ற கேள்வியும் எழுகின்றது. சில நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி ஆசிரியர்கள் பயணித்த வாகனம் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இதன்போது அவ்வாகனத்தில் பயணித்திருந்த ஆசிரியர்கள் தெய்வாதீனமாக தப்பித்திருந்தனர். குறித்த ஆசிரியர்களின் வாகன போக்குவரத்து தொடர்பாக ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள் எதனையும் செய்யாமல் வரட்டு வியாக்கியானங்கள் கூறி வரும் வடமாகாண ஆளுநர் செயலகம் ஆசிரியர்கள் பயணித்த வாகனத்தின் மீது சட்டவிரோதமாக தாக்குதல் நடத்தியோருக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. இதன் பின்னணியில் வடமாகாண ஆளுநரின் பக்கச்சார்பான செயற்பாடுகள் உள்ளதா என்ற பாரிய சந்தேகங்கள் எழுகின்றன. இப்படியானதொரு நிலையில் பூநகரி பிரதேச பாடசாலையின் அதிபர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கும் படுகொலைக்கும் நீதியை பெற்றுக் கொடுப்பார்களா என்பது சந்தேகமே. தெற்கிலே நடைபெறும் சட்டவிரோத மற்றும் குற்ற செயல்களை கட்டுப்படுத்த உடனடியாக செயற்படும் அரசாங்கம் தமிழர் பகுதிகளில் நடைபெறும் சட்டவிரோத மற்றும் குற்ற செயல்களுக்கு துணை போய் பாரபட்சங்களை வெளிப்படுத்தி வருவது புதிய விடயமல்ல. தமது கடமைகளை சரியாக ஆற்ற முடியாத அதிகாரிகள் பதவியை விட்டு விலகுமாறு அறிவுரை கூறி வரும் வடமாகாண ஆளுநர் வடமாகாணத்தில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுவதற்கும் ஆக குறைந்தது கல்வி சமூகம் தனது கடமைகளை உரிய நேரத்தில் ஆற்றுவதற்காக பாதுகாப்பாக பிரயாணத்தை மேற்கொள்வதற்காக வேண்டும் தனது பதவியை ஆரோக்கியமானதாக பயன்படுத்துகின்றாரா என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். கல்வி சமூகம் எதிர்நோக்கி வரும் பாரிய அச்சுறுத்தல்களை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிப்பதுடன் கல்வி சமூகத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்படும் வன்முறைகளுக்கு எதிராக விரைவில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள தவறும் பட்சத்தில் தொழிற்சங்க செயற்பாடுகளை மேற்கொள்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் தவ திரு வேலன் சுவாமிகள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் வாக்குமூலம் அளிப்பதற்காக பலாலி போலீஸ் நிலையத்திற்கு சென்றனர். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரி நடாத்திய போராட்டம் தொடர்பாக வாக்குமூலம் சேகரிக்க போலீசாரால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது.
வணக்கம். இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்று தையிட்டியிலே கடந்த கிழமை கவனஈர்ப்பு போராட்டத்திலே பங்கு பற்றியமைக்காக பலாலி போலீசாரால் அடியேன் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். இங்கே பலாலி போலீஸ் நிலையத்துக்கு பன்னெண்டு மணிக்கு வர சொல்லி அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது. நாங்கள் இங்கே சரியாக பன்னெண்டு மணிக்கு வந்திருந்தேன். இருந்தும் இரண்டு மணி நேரங்கள் காக்க வைத்து அதன் பிறகுதான் எங்களுடைய வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. இந்த போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பதிகாரியாக இருக்கக்கூடிய ஓஏசி இன்று லீவிலே இருப்பதாகவும் அதற்கு பதிலாக செயற்பட்டு கொண்டிருப்பவர் வெளியிலே நிற்பதாகவும் அவர்கள் வந்ததன் பிற்பாடுதான் வாக்குமூலம் எடுக்கப்படும் என்று சொல்லி எங்களை காக்க வைத்திருந்தார்கள். அந்த விதத்திலே இந்த வாக்குமூலம் பெறுவதற்காக அழைத்து காக்க வைத்தமையை நாங்கள் இந்த நேரத்திலே வன்மையாக கண்டிக்கின்றோம். வாக்குமூலத்திலே இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றியதுக்கு தாங்கள் வாக்குமூலம் எடுப்பதற்கான காரணம், அந்த தையிட்டிலே அமைந்திருக்கின்ற சட்டவிரோத கட்டுமானம், அந்த கட்டுமானத்திலே தங்கியிருக்கின்ற பௌத்த பிக்கு கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில்தான் தாங்கள் இந்த வாக்குமூலங்களுக்காக எங்களை அழைத்திருக்கிறோம் என்று பலாலி போலீசார் சொன்னார்கள். அவர் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே உங்களிடம் நாங்கள் சில வாக்குமூலத்தை பெற வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து காணி உரிமையாளர்கள் விடுத்த அழைப்பை சமூக வலைத்தளங்களூடாகவும் பத்திரிகைகளூடாகவும் பார்த்து நீதியான ஒரு போராட்டத்திலே ஒரு சமயத் தலைவர், ஒரு தமிழ் இனம் சார்ந்து செயற்படுகின்றவர், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் என்ற வகையிலே நான் அந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்தேன். அந்த அடிப்படையிலே அவர்கள் கேட்டிருந்தார்கள், பிரதேச செயலகத்துக்கோ அல்லது நீதிமன்றத்துக்கோ நீங்கள் ஏன் செல்லவில்லை என்று கேட்டிருந்தார்கள். நான் ஒரு இடமும் செல்லாவிட்டாலும் காணி உரிமையாளர்களும் எங்களுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் மேலும் இந்த விடயத்திலே செயற்பட்டு கொண்டிருப்பவர்களும் ஏற்கனவே தெல்லிப்பளை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கலாம் அல்லது யாழ் மாவட்ட செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கலாம், அவற்றிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், வலிவடக்கு பிரதேச சபையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், இப்படியான அரச திணைக்களங்கள் கட்டமைப்புகள் ஊடாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை மீறி இந்த கட்டுமானம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இராணுவத்தினர் இதனை கட்டி முடித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த இடத்திலே தான் இந்த செயலகங்கள் ஊடாக திணைக்களங்கள் ஊடாக எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை என்று சொல்லியிருந்தேன். நீதிமன்றத்தை ஏன் நாடவில்லை என்ற கேள்வி கேட்ட பொழுது, நீதிமன்றத்திலே எங்களுக்கு நீதித்துறையிலே நம்பிக்கை இல்லை. முல்லைத்தீவு மாவட்டம் குருந்தூர் மலையிலே நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பை மீறி இரவோடு இரவாக விகாரையெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டது. ஊடகவியலாளர்கள், சர்வதேச ஊடகவியலாளர்கள், அனைத்து தமிழ் மக்களும் அந்த இடத்துக்கு செல்வது இராணுவத்தால் மறிக்கப்பட்டு அந்த விகாரை அங்கே கட்டி முடிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, நீதிமன்ற தீர்ப்பை வழங்கி இருக்கக்கூடிய முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜா ஐயா அவர்கள் உயிர் அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு அவர் இப்பொழுது எங்கிருக்கிறார் என்றே தெரியாத ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே இப்படியான ஸ்ரீலங்காவினுடைய நீதித்துறையிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால்தான் காணி உரிமையாளர்கள் இது சம்பந்தப்பட்டு போராடி கொண்டிருக்கின்ற நாங்கள் நீதிமன்றத்தை நாடவில்லை என்பதையும் இதிலே பதிவு செய்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, நாங்கள் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற, பல பொது பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற, ஆன்மீக பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற என்னை இப்படி பலாலி போலீஸ் நிலையம் வருமாறு அழைத்து வாக்குமூலம் பெற வேண்டும் என்று இங்கே அழைத்து இங்கும் இரண்டு மணி நேரம் காக்க வைத்து இந்த வாக்குமூலத்தை பெற்றுக்கொண்டது மிகவும் மன வருத்தத்தை எனக்கு அளிக்கிறது, கண்டனத்துக்குரியது என்பதையும் இந்த பதிவிலே பதிவு செய்திருக்கிறேன்.
பலாலி போலீஸ் நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்க வருமாறு நேற்றைய தினம் எங்களுக்கு ஒரு அழைப்பு கட்டளை வந்திருந்தது. அதிலே அண்மையில் தையிட்டியிலே நடைபெற்ற போராட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக வருமாறு குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைய ப இன்று பன்னிரண்டு மணிக்கு என்னை வருமாறு அழை கட்டளையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுபோன்று வாசுயக்கா அவர்களை பதினோரு மணிக்கு வருமாறு அவருக்கு ஒரு அழைப்பு கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் வாசுயக்கா பதினோரு மணிக்கு இங்கே வந்திருந்தார். நான் ஒரு பதினொன்றே முக்கால் அளவிலே பன்னிர பதினொன்று ஐம்பத்தைந்து மணி அளவிலே நான் இங்கே வந்திருந்தேன். அதே போன்று வேலன் சுவாமி அவர்களும் அந்த நேரத்திற்கு வந்திருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரங்கள் கடந்துதான் எங்களிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டது. நான் நினைக்கிறேன் வாசுயக்கா கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணித்தியாலங்கள் ரெண்டரை மணித்தியாலத்துக்கு மேலே வாசுயக்கா காத்திருக்க வேண்டியிருந்தது. இந்த இடத்திலே இந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டமை தொடர்பாக அந்த சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து விகாரியை கட்டிவிட்டு அங்கே இருக்கின்ற பிக்கு கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே தான் எங்களை இந்த விசாரணைக்கு அழைத்ததாக அந்த போலீசார் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் என் அடிப்படையில் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தோம் என்பதை அவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த வகையிலே வந்து நான் அவர்களுக்கு தெளிவு கூறினேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பொழுது காணி உரிமையாளர்களால் எங்களுக்கு இந்த விடயம் க எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அதாவது தங்களுடைய காணியிலே சட்டவிரோதமான முறையிலே இராணுவத்தினர் விகாரை அமைக்கிறார்கள் என்று சொல்லி அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அந்த விடயத்தை பிரஸ்தாபித்து அது தனியாருடைய காணியில் உறுதி காணியிலே சட்டவிரோதமாக அந்த விகாரை அமைக்கப்படுகிறது என்பதை தெரியப்படுத்தியிருந்தேன். அதே போன்று அங்கே பிரதேச சே பிரதேச சபையினுடைய வலிவடக்கு பிரதேச சபையினுடைய அதிகாரிகளும் அது தனியார் காணி என்பதனையும் குறித்த கட்டுமானம் தொடர்பாக எந்த விதமான சட்ட அனுமதிகளும் பெறப்படவில்லை என்பதனையும் ஒப்புக்கொண்டிருந்தார்கள். அதே போன்று பிரதேச செயலாளர் குறித்த காணிகள் தனியாருடைய காணிகள் என்பதனை உறுதிப்படுத்தியிருந்தார். அந்த அடிப்படையில் அங்கிருந்த சிவில் அமைப்புகளும் குறித்த இணைந்து குறித்த கட்டுமானம் ஒரு சட்டவிரோத கட்டுமானம், இது இனங்களுக்கு இடையிலே ஒரு விரிசலை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தோடு அமையப்போகின்ற ஒரு கட்டுமானம், ஆகவே இது தடுத்து நிறுத்தப்பட்டு உரிமையாளர்களிடம் காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் அந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டது என்பதனை பதிவு செய்திருக்கிறேன். அதே போன்று அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நடைபெற்ற ஒழுக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற பொழுது எங்களுடைய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த விடயத்தை அங்கே விவாதத்திற்கு எடுத்து இந்த தனியார் காணிகளிலே கட்டப்படுகிற இந்த கட்டுமானம் சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை அங்கே முன்வைத்திருந்தார். அந்த இடத்திலே ஒருங்கிணைப்பு தலை குழு தலைவர் உட்பட அரசாங்க அதிபர் மற்றும் பிரதேச செயலக பிரதேச செயலாளர், பிரதேச சபையினுடைய அதிகாரிகள் அனைவருமே அது தனியார் காணி என்பதும் சட்டவிரோதமாக குறித்த கட்டுமானம் அமைக்கப்படுகிறது என்பதையும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே மாவட்ட செயலகத்திலும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட பொழுது யாழ் மாவட்டத்தினுடைய இராணுவ உயர் அதிகாரிகளும் போலீஸ் உயர் அதிகாரிகளும் இருந்தார்கள், அங்கே பிரசன்னமாகி இருந்தார்கள். அவர்களுக்கு முன்னிலையிலே தான் இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது என்பதையும், ஆனால் அதற்கு அதை மீறி இந்த பகுதி இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்ததால் அந்த பகுதிக்குள் மக்கள் சென்று பெற முடியாத நிலைமையிலே இரகசியமான முறையில் இராணுவத்தினரால் இந்த கட்டுமானங்கள் கட்டப்பட்டிருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாத இறுதிப் பகுதியில் மே மாதம் முதல் வாரத்திலும் காணி உரிமையாளர்களுக்கு தகவல் கிடைத்திருந்தது, அந்த க விகாரை கட்டி முடிந்துவிட்டது, திறப்பு விழா நடைபெறப் போகிறது என்று சொல்லி. அந்த இடத்திலே தான் உடனடியாக விகாரை காணியினுடைய உரிமையாளர்கள் எங்களை அணுகி இது சட்டவிரோதமாக இதை கட்டி முடித்து விட்டார்கள், அதை திறக்கப் போகிறார்கள், அதை அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், எங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மூன்றாம் தேதி நாங்கள் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை காணி உரிமையாளர்களோடு ஆரம்பித்திருந்தோம். அன்றைய நாளிலிருந்து அதற்கு பின்னர் வருகின்ற ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் அதற்கு முதல் நாள் ஆரம்பித்து பௌர்ணமி தினம் மாலை வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜனநாயக முறையிலே தான் நாங்கள் நடத்துகிறோம். எந்த முறை விதமான வன்முறை செயல்களிலும் நாங்கள் ஈடுபட்டது கிடையாது. நீதிமன்றம் அந்த போராட்டம் எவ்வாறு நடத்த வேண்டும் என்று ஆறு கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த கட்டளைகள் போலீசாரால் ஒவ்வொரு முறையும் அங்கே கொண்டு வந்து த ஒட்டப்படும் அல்லது வாசித்து காட்டப்படும். அதன் பிரகாரம் நாங்கள் அந்த நீதிமன்ற கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டுத்தான் நாங்கள் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறோமே தவிர எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் நீதிமன்ற கட்டளைகளை மீறவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம். இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்திருக்கிறோம்.
உண்மையிலே இது ஒரு மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். என்னவென்று சொல்லி சொன்னால், தனியாருடைய யுத்தத்தினால் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று போருக்கு பின்னர் பதினைந்து ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முப்படையினரும் போலீசாரும் கூட்டாக இணைந்து இந்த சட்டவிரோதமான கட்டுமானத்தை கட்டுவதற்கும் அதற்கு பின்னர் அந்த கட்டுமானத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கும் துணை நிற்கிற பொழுது வந்து மக்கள் தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்களுக்காக இங்கே போலீசார் இல்லை. அவர்கள் முழுமையாக இந்த ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற பௌத்த விகாரைக்கும் அந்த விக்குவுக்கும் பாதுகாப்பு கொடுப்பதற்கு தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய செயல்பாடுகள் தமிழ் மக்களுக்கு மேலும் மேலும் இலங்கை அரசு மீதும் அரச கட்டுமானங்கள் மீதும் நம்பிக்கை இழந்து போகின்ற நிலைமையைத்தான் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு நீதித்துறை மீது நம்பிக்கை இல்லை என்பதையும் நாங்கள் அங்கே தெரிவு பதிவு செய்திருக்கிறோம். நீதித்துறை மீது நம்பிக்கை கொள்ள முடியாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது வந்து போலீசார். ஏனென்று சொன்னால் நீதி குற்றவியல் சம்பந்தப்பட்ட விசாரணைகளை நடத்தி நீதிமன்றத்துக்கு அறிக்கையிட வேண்டியவர்களாக போலீசார் இருக்கிற பொழுது போலீசார் இனவாதிகளாகவும் பக்கச்சார்பானவர்களாகவும் தமிழர்களுக்கு எதிரானவர்களாகவும் சிங்களவர்களுக்கு சார்பானவர்களாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே எங்களுக்கு எங்களுக்கு எந்த விதத்திலும் எங்களுடைய நீ கருத்துக்களை நீதியை வந்து நாங்கள் நிலை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. வந்து இந்த இடத்திலே வந்து நான் ஒரு பாரா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எங்களுக்கும் பல்வேறுபட்ட வேலைகள் இருக்கிற பொழுது வேண்டுமென்று எங்களை அவமதிக்க வேண்டும், எங்களை அச்சுறுத்த வேண்டும், எங்களுடைய அரசியல் ஜனநாயக பேச்சுரிமைகளை கருத்துரிமைகளை நசுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த போலீசார் இந்த வாக்குமூலத்தை எங்களிடம் பதிவு செய்வதற்காக இங்கே அழைத்திருக்கின்றார்கள். எங்களை இரண்டு மணி நேரம் காக்க வைத்ததற்காக எங்கள் மன எங்களுடைய வலிமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே இந்த போலீசார் இவ்வாறு இந்த வாக்குமூலம் பெறுகின்ற செயல்பாடுகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும்.
நீதிமன்றத்துக்குள் பிரவேசிக்கும் சட்டத்தரணிகளையும் பரிசோதனை செய்வது தொடர்பில் சட்டத்தரணிகள் சங்கத்துடன் கலந்துரையாடியுள்ளோம் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருந்தார். நீதிமன்றத்துக்குள் ஆயுதமேந்திய தரப்பினரை பாதுகாப்புக்கு அமர்த்துவது குறித்து ஆராய்வதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்த்தன முன்வைத்த வாய்மூல கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது ஹர்ஷன நாணயக்கார மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இந்நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இன்றைய தினம் இடம்பெற்ற சிறப்பு கூட்டத்தில் குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. வளாகத்துக்குள் நுழையும் அனைத்து நபர்களையும் சட்டத்தரணிகளையும் பரிசோதிக்கும் நடவடிக்கை இதன் மூலம் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராஜபக்ஷ தரப்பால் மரபுரிமையாக முன்னெடுக்கப்பட்ட கொலைகளே நாட்டில் பல முக்கிய குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சாட்சியங்களை இல்லாதொழித்துள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். மெதனியாவில் நடந்த இரட்டை கொலை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மெதனியாவில் நடந்த இரட்டை கொலை தொடர்பில் விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் ராஜபக்ஷ குடும்பத்துடன் ஏற்பட்ட முறிவு காரணமாக சில உண்மைகளை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கமைய இந்த கொலை தொடர்பில் விரிவான விசாரணையை தொடங்க வேண்டும். இந்த கொலைகளுக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடிப்பது அவசியம். சாட்சிகளை கொல்வது ஒரு கலாச்சாரமாகிவிட்டது. குற்ற செயல்களின் சாட்சிகளை கொல்வது சட்டத்துறைக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. மேலும் லசந்த விக்ரமதுங்க, தாஜுதீன், எக்னலிகொட போன்றோர் தொடர்பான வழக்குகளில் உள்ள ஆதாரங்கள் இவ்வாறே மறைக்கப்பட்டன. இவை ராஜபக்ஷ தரப்பால் மரபுரிமையாக முன்னெடுக்கப்பட்ட கொலைகள் என்றார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான கூட்டு முயற்சியாக திருகோணமலையில் உள்ள சம்பூரில் ஐம்பது மெகாவாட் மற்றும் எழுபது மெகாவாட் திறன் கொண்ட இரண்டு சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை நிறுவுவது தொடர்பான திட்டத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. திட்டம் தொடர்பில் மேலும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் முன்வைத்த முன்மொழிவுக்கு ஏற்ப இந்த அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து தெரிவிக்கையில், சம்பூரில் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டிருந்த நிலக்கரி மின் உற்பத்தி நிலைய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இலங்கை மின்சார சபை மற்றும் இந்தியாவின் தேசிய அனல் மின்சார கூட்டுத்தாபனம் ஆகியவற்றால் கூட்டு தொழில் முயற்சியால் நிறுவப்பட்ட ட்ரிங்கோமலி பவர் கம்பெனி லிமிடெட் மூலம் உத்தேச ஐம்பது மெகாவாட் கூரிய மின் உற்பத்தி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய உத்தேச திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு வலுசக்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் பாதீடு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒரு பங்காக நிதி வருவாயை உயர்த்துவதற்கான அதிகாரிகளின் உறுதிப்பாட்டை எடுத்துக் காட்டுவதாக சர்வதேச ஃபிட்ச் மதிப்பீடுகள் கூறுகின்றன. இந்த அணுகுமுறை வெற்றி பெற்றால் அது இறையாண்மையின் கடனில் நீண்ட காலமாக நிலவும் பலவீனத்தை குறைக்கும் என்றும் ஃபிட்ச் மதிப்பீடுகள் தெரிவித்துள்ளன. எனினும் கூட நிதி கண்ணோட்டத்திற்கான அபாயங்கள் குறிப்பிடத்தக்கதாகவே உள்ளன. மேலும் நிதி ஒருங்கிணைப்பின் வேகத்தை குறைப்பதற்கான திட்டங்கள் நடுத்தர காலத்தில் கடன் குறைப்புக்கான வாய்ப்புகளை பாதிக்கலாம். பாதீட்டின் அறிவிப்புகளில் பெரும்பாலானவை டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டின் போது இலங்கையின் மதிப்பீட்டை சுனுவில் இருந்து சிசி பிளஸ் ஆக மேம்படுத்திய போது செய்யப்பட்ட தமது அனுமானங்களுடன் ஒத்துப்போகின்றன என்று ஃபிட்ச் மதிப்பீடுகள் தெரிவித்துள்ளன. எடுத்துக்காட்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஆறு புள்ளி எட்டு வீதம் என்ற தற்காலிக பாதீட்டு பற்றாக்குறை ஃபிட்சின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப இருந்தது என்று ஃபிட்ச் மதிப்பீடுகள் குறிப்பிட்டுள்ளன. இந்த நிலையில் கடனை பாதிக்கும் மற்றும் பொருளாதார அதிர்ச்சிகளை எதிர்கொண்டால் இலங்கை அரசாங்கத்துக்கு பதிலளிக்கும் திறன் குறைவாக இருக்கக்கூடும் என்று ஃபிட்ச் மதிப்பீடுகள் கூறுகின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொலை செய்யப்பட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாவலராக சபாநாயகரே அதனை பொறுப்பேற்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயசேகர பாதாள உலக குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையை மேற்கோட்காட்டி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சம்பவம் இடம்பெற்ற வேளை காவல்துறை மற்றும் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் ஏன் எதுவும் செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிருந்து வரும் உதவி குறித்து சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் இது குறித்து விசாரிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். அதோடு இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் இலங்கையின் தேசிய பாதுகாப்பை ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கம் சமீபத்தில் பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்த பிரச்சனையை தீர்ப்பதாக கூறிய நிலையில் கடந்த நான்கு போயா நாட்களுக்குள் மொத்தம் பதிமூன்று துப்பாக்கி சூடு சம்பவங்களும் இரண்டு அப்பாவி குழந்தைகள் உட்பட பன்னிரண்டு இறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் கூறினார். இவ்வாறானதொரு பின்னணியில் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக எந்த பிரச்சனையும் இல்லை என்று அரசாங்கம் இன்னும் கூறி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் நீதிபதிகளுக்கான பாதுகாப்பை நீக்குவதாக அறிவிக்கும் சுற்றறிக்கையை எடுத்துக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக நீதிபதிகள் எவ்வாறு தீர்ப்புகளை வழங்குவார்கள் என்று அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் தற்போதைய சூழ்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கொள்ளும் அபாயங்களை சுட்டிக்காட்டிய தயாசிறி ஜயசேகர நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் சபாநாயகரே பொறுப்பு என கூறினார். மேலும் தாங்கள் பாதுகாப்பை கோரவில்லை, ஆனால் மற்றவர்களால் சுட்டுக் கொல்லப்பட தாங்கள் தயாராக இல்லை எனவும் இந்த சூழ்நிலையை அரசாங்கம் தீவிரமாக கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் மகா சிவராத்திரிக்கு மறுநாள் வியாழக்கிழமை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அறிவித்துள்ளார். அதற்கு பதிலாக மார்ச் மாதம் முதலாம் திகதி சனிக்கிழமை பாடசாலை நடைபெறும் என்றும் ஆளுநர் தெளிவுபடுத்தியுள்ளார்.
எதிர்காலத்தில் பாதாள உலகத்தை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவில் ஜனாதிபதி இதனை வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வித்யா கொலை வழக்கு குற்றவாளிகளில் ஒருவரான சுவிஸ் குமாரை தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டில் வடமாகாண முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் மிகால் நான்கு வருட சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளார். புங்குடுதீவு மாணவி வித்யா கொலை வழக்கின் குற்றவாளியான சுவிஸ் குமாரை தப்பிக்க உதவிய வழக்கானது இன்றைய தினம் வவுனியா மேல் நீதிமன்றில் இடம்பெற்றது. இதன்போது சுவிஸ் குமாரை பணம் பெற்று தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில் அப்போதைய வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்கவுக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் ஐம்பதாயிரம் ரூபாய் குற்றப்பணமும் அறவிடப்பட்டது. மற்ற சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தர் ஸ்ரீகஜன் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதால் அவருக்கு திறந்த பிடியாணையையும் வவுனியா மேல் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கை சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பாக அரசு சட்டத்தரணி நிஷாந்த் நாகரட்னம் நெறிப்படுத்தியிருந்தார்.